கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் தம்முடைய வல்லமையை உங்கள் மேல் காண்பிக்கும்படியாக காண்பித்து உங்களை நிலைப்படுத்தி ஸ்திரப்படுத்தி சொன்னதை நிறைவேற்றுகிற கர்த்தர். பாருங்க, யாத்திராகமம் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் பாருங்க. என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபப்படியாக உன்னை நிலைநிறுத்தினேன். இது இங்க பாருங்க, பார்வோனை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை மோசே சொல்றார், நீ பூமியில் இராமல் நாசமாய் போகும்படி நான் என் கையை நீட்டி உன்னையும் உன் ஜனங்களையும் கொள்ளை நோயினால் வாதிப்பேன். கர்த்தர் சொன்னதுக்கு கீழ்ப்படியல பார்வோன். இறுதியும் கடினமா இருக்கு. நான் சொல்றேன், உங்களை ரொம்ப தொல்லைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உங்க பக்கம் நியாயம் இருந்து உங்க பக்கம் நியாயம் இருந்து உங்களை கஷ்டப்படுத்தி தொல்லைப்படுத்திட்டு ஒரு பிசாசுடைய க-, க-, கட்டுக்குள்ள இருந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற மனுஷனுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை. உங்களுக்கு பார்வோனுடைய காலத்துல நடந்தது தெரியும். கொள்ளை நோய் வந்தது, வெட்டுக்குழி வந்தது, கல்மழை வந்தது, அஹ், கடைசி சங்கார தூதன். நான் சொல்றேன், நீ கவலையப்படாதுங்க, நீ தேவனை நோக்கி பட்டம் காத்துருங்க. கர்த்தர் உங்க காரியத்தை எடுத்து உங்க சத்துருவையே செங்கடல்ல அப்படி அழித்தது போல சத்துருவை அழித்துருவார். ஆனா உங்களை நிலைநிறுத்துகிற கர்த்தர். எப்போ நீங்க தேவனை நோக்கி கர்த்தரை நோக்கி ஆராதிக்க தொடங்கிட்டீங்களோ அப்பெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அவர் இடி முழக்கத்தின் கண் தேவன், கல்மழையும் கர்த்தர் கட்டளையிட்டு இந்த தேவனுடைய பிள்ளைக்கும் பார்வோனுக்கும் ஒரு வித்தியாசம் காட்டினார். பார்வோனுடைய எல்லாம் அழியுது, இஸ்ரவேலன் ஒண்ணு கூட போகல. அங்க மழை இல்லை, அங்க கல்மழை இல்லை, அங்க சாவு இல்லை, அங்க அக்னி இல்லை, கொள்ளை நோய் இல்லை. நீங்க அதே போல இஸ்ரவேலனுடைய சந்ததிகளா இருக்கதால், கர்த்தருடைய பிள்ளைகளா இருப்பதால் உங்க வீடு பாதுகாக்கப்படும், ஆசீர்வதிக்கப்படும். இழந்ததெல்லாம் பொன்னோடு பொருளோடு வந்தது போல எத்தனை பேர் உங்கள்கிட்ட கொள்ளையடிச்சாங்களோ, நான் சொல்றேன், அவங்க எல்லாம் பொன்னோடும் பொருளோடும் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து ஐஸ்வர்யவானாக, இந்த பூமியில சீமானாக, கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லும்படி உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே தேவன் ஆண்டவரே, எங்க வல்லமை, உங்க வல்லமை வெளிப்படுத்தி எங்களுக்கு இரக்கம் செய்து எல்லா நன்மைகளும் கட்டளையிட வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.